உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் kongu arasiyal பார்வையாளர்களுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சமீபத்தில் ஒரு செய்தியை கேட்டோம், ரொம்பவே நகைப்புக்குரிய செய்தியா இருந்தது. என்னன்னா, ஏங்கல்ஸ், மார்க்ஸ் போன்ற சித்தாந்தவாதிகளினுடைய கருத்தியலை பேசக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு செய்தியை வந்து அந்த கட்சியினுடைய தமிழகத்தை சார்ந்த மாநில தலைவர் ஒரு செய்தியை வந்து சொல்லியிருந்தா, அப்படி கலப்பு திருமணம் யார் செய்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஆபீஸ் திறந்தே இருக்குமா. இதுக்காயா காரல் மார்க்ஸும் ஏங்கல்ஸும் கொள்கையை வடிவமைத்தார்கள்? மக்களின் மனநிலையிலிருந்து மாற்றத்தை உண்டாக்கி கொண்டு வா, அதுதான் ஒரு கொள்கை ரீதியான ஒரு தலைவனுக்கான பண்பு. திரு சண்முகம் அவர்களே, உங்கள் இயக்கத்துக்காக எத்தனையோ பேர் இன்னைக்கும் பஸ்கள்லயும் ரயில்கள்லயும் பொது உடைமை சொத்துக்கள்லயும் தன்னுடைய வாழ்நாளையே இந்த கம்யூனிஸ்ட் கொள்கைக்காக அர்ப்பணித்து உண்டியல் ஏந்தி இயக்கத்துக்காக பொருளீட்டுக் கொண்டிருக்காங்க. இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நீங்க சொல்ற வியப்பா இருக்கு நீங்க சொல்ற விடயம். என்ன ஒரு அறிவில்லாத தனமான விஷயம் இது. ஒரு பெற்றோர் அட்லீஸ்ட் ஒரே ஒரு பேரண்ட்ஸ் ஆவது, பெண்ணை பெற்றவர்கள் இல்ல தந்தையை பெற்றவர்கள் உடன் இருக்கட்டும், நாங்கள் திருமணம் செய்து வைக்கிறோம்னு சொன்னேன்னா கூட ஏத்துக்கலாம். இன்னைக்கு காலையில ஒரு ஆபீஸ் அடிச்சு ஓடிச்சிட்டானா கம்யூனிஸ்ட் ஆபீஸ, திருமணம் செய்து வைத்தாங்க. நீ எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் எல்லா வினைக்கும் எதிர்வினை உண்டு. எந்த ஒரு விஷயமும் இருக்குன்னு சொல்றான் ஒரு சமதளத்திலையும், இல்லைன்னு சொல்றான் இன்னொரு சமதளத்திலையும் நிக்கணும். எல்லாம் சமம், அவ்வளவுதான். அதை விடுத்து நீ இந்த மாதிரி கலப்பு திருமணம் பண்ணி வைப்பேன் என் கட்சி ஆபீஸ்லனா அதுக்குண்டான எதிர்வினை நடக்கும்ல. ஏற்கனவே Tirunelveli யில் அப்படிதான் அடிச்செல்லாம் முன்னாலாம் பிரச்சனை பண்ணாங்க. எத்தனை கம்யூனிஸ்ட் தோழர்கள் மாற்று சமூகத்தில் திருமணம் செய்திருக்காங்க, இல்ல மாற்று சமூகத்துல போய் வந்து பெண் எடுத்து பெண் கொடுத்துட்டு இருக்கீங்க. முதல்ல உன் கட்சியிலிருந்து மாற்றத்தை உண்டாக்கு, அப்புறம் நீ பொதுமக்களுக்கு எல்லாத்தையும் வந்து செய்யலாம். சோ இந்த விடயத்தில் மிகவும் தவறான விஷயத்த திரு சண்முகம் போன்ற அரசியல்வாதிகள் கையில் எடுப்பது மிகப்பெரிய மன ரீதியான தாக்கத்தை நிச்சயமாக மக்கள் மனதில் உண்டு பண்ணும். இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு இந்த தமிழ்நாடு மாநிலமாக பிரிக்கப்பட்ட போது கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்கட்சியா இருந்ததுங்க. அவ்வளவு பெரிய கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி. சொன்னா யாராவது நம்ப முடியுமா? ஆனா உண்மைதான். கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு எதிர்கட்சி அந்தஸ்தில் இருந்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்னைக்கு காணாத போயிடுது. கம்யூனிஸ்ட் கட்சியே இல்லை. எங்கடா இருக்குது கம்யூனிஸ்ட் கட்சின்னு தேடி பார்த்தா அது எங்க இருக்குதுன்னு அவங்களுக்கே தெரியாது. அந்த லட்சணத்துலதான் இருக்குது கம்யூனிஸ்ட் கட்சி. உண்மையாக உழைக்கும் போராளிகளை எல்லாம் மறந்துட்டு பணத்துக்காக பொருளீற்றக்கூடிய, இந்த பொருளுக்காக செயல்படக்கூடிய நபர்களுக்கு சீட்டு கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக கம்யூனிஸ்ட் கட்சி மாறிவிட்டதோ என்ற ஐயப்பாடு எங்கள் மனதிற்குள் எழுது. முதல்ல இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் ஒன்னாவுங்க. அப்புறம் வந்து நீங்க இந்த மாதிரியான விடயங்களில் எல்லாம் சித்தாந்தம் சொல்லலாம்னு ஒரு சிலர் பேசிக்கிறாங்க. நாம அப்பயும் என்ன நினைக்கிறோம், பொது உடைமை சித்தாந்தம் ஒரு அழகான சித்தாந்தம்.
என் சாதியின் பெயரை தலைமைகள் தாங்கி கூட இந்த இயக்கத்துக்கு தலைவராக பொறுப்பேற்று செயல்பட்ட காலங்களும் உண்டு இதே கம்யூனிஸ்ட் கட்சியில. இப்படிப்பட்ட கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கொள்கை என்ன? அனைவருக்கும் அனைத்தும் சமம். இன்னைக்கும் எல்லா இடத்துலையும் பொருளாதாரத்தால் ஏற்றத்தாழ்வால் எத்தனையோ மக்கள் பாதிக்கப்படுறாங்க. அவர்களுக்கெல்லாம் முதல்ல நீங்க குரல் கொடுக்குறீங்களா? கூட்டணி தர்மத்துக்காக நீங்க மண்டிட்டே விட்டான் ஐயா அப்படிங்கிற மாதிரி அப்படியான ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய போது இப்படியான கருத்துக்கள் எல்லாம் தேவையா திரு தோழர் அவர்களே? உங்களிடமெல்லாம் மன்றாடி கேட்பது ஒன்னே ஒன்னை மட்டும்தான். மாவோவின் கருத்தியலை மிகவும் ரசிப்பவர்களுள் நானும் ஒருவன். அந்த அடிப்படையில வேண்டி கேட்டுக்கிறது ஒரே விஷயம் மட்டும்தான். பொது உடைமை சித்தாந்தம் உள்ள கட்சி கம்யூனிஸ்ட் கட்சி இந்த நாட்டுக்கு அவசியத்தின் முக்கியத்துவம். அப்படிப்பட்ட கட்சியை வளர்த்தெடுப்பதற்கான வேலை என்னமோ தயவு கூர்ந்து அதை செய்யுங்கள். அதை விடுத்து விட்டு மக்கள் மனதில் நம்பிக்கைகளோடு வாழும் விஷயத்தில் தலையிட்டு உங்களை நீங்கள் கேவலப்படுத்திக் கொள்ளாதீர்கள். இந்த மாபெரும் சித்தாந்தத்தை எழுதிய தலைவர்களை அசிங்கப்படுத்தாதீர்கள், கொச்சைப்படுத்தாதீர்கள் என்ற விடயத்தை மட்டும் முன்வைக்கிறோம். மீண்டும் மீண்டும் நாம் சொல்வதெல்லாம் காதல் விடயத்தை பொறுத்தவரை ஒரு ஆணின் வயது 21 இருக்கும் போது அனைவரும் சமம் என்று சொல்லக்கூடிய இந்த சமுதாயம் பெண்ணின் திருமண வயதையும் 21 மாற்றியே தீர வேண்டும். அப்படி மாற்றினாதான் அந்த மெச்சூரிட்டி லெவல் அவர்களுக்கும் அதிகரிக்கும். அப்படியான சூழலில் இது போன்ற தவறான முடிவுகளாக தவறான நபர்களை காதலர்களாக தேர்ந்தெடுக்கக்கூடிய தவறுகள் எல்லாம் குறைத்தொழிக்கப்படும். அப்படியான ஒரு சூழல் நிலவினால் மட்டுமே இந்த சமூகத்தில் போலியாக சிலரை ஏமாற்றக்கூடிய ஆண்களும் பெண்களும் அஞ்சி நடுங்கி அந்த மாதிரியான விடயங்களிலிருந்து தள்ளி இருப்பார்கள். அப்படிப்பட்ட சூழலும் இங்கு உருவாகியே தீரும் என்ற எங்கள் கருத்தோடு கொங்கு பகுதியில் அரசியலுக்காக அமைதி வேண்டாம், பிரச்சனை பண்ணு அப்படின்லாம் ஒரு சில தலைவன்லாம் பேசுறதா பார்த்தோம். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றோம், இது ஒரு மாதிரியான பகுதி, அனைத்து சமூகமும் ஒன்று சேர்ந்துக்கும் உடனே. எங்களுக்குள்ள பல்வேறு வாழ்வியல் நிலை உண்டு, ஒவ்வொரு குடிகளுக்கும் ஒவ்வொரு வாழ்க்கை முறை உண்டு. வேறு மொழியை பேசக்கூடிய இனக்குழுக்கள் கூட இங்கு ரொம்ப சகஜமா அந்யூன்யமா நல்ல பொருளாதார நிலையில வாழ்றாங்க. தயவு கூர்ந்து அதுல வேட்டு வச்சிடாதீங்க. தொடர்ந்து குரலற்றவர்களின் குரலாக இந்த kongu arasiyal channel இயங்கிக் கொண்டே இருக்கும். இந்த காணொளிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். எங்களோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.